ஹாய் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எனக்கு திருப்பி பழைய மாதிரி ஃபீவர் வந்து போச்சுங்க. சரி விடுங்க, என்ன பண்ணுறது, எப்பயும் நடக்கிறது தானே. இன்றைக்கி என்னென்னா, இங்கே பாருங்கள், கையில் என்ன எடுத்துகிட்டு வரேன்னு தெரியுதா? ஆமாம், ஏதோ பேசிகிட்டே வரேன்னு நினைக்காதீங்க, நான் கரெக்டாக தான் பேசிகிட்டு வந்தேன். என்னாச்சுன்னா, பின்னாடி கோயிலில் பாட்டு ஓடிட்டுருக்கா. என் தலையில் பாருங்க பூ தெரியுதா? ஆல்ரெடி நான் வந்து பறித்து வச்சுட்டேன் ஒரு ஷிஃப்ட்டு. அதுக்கப்புறமா தெரிஞ்சவங்களுக்கு எடுத்துகிட்டு போக சொல்லி சதீஷ் சொன்னாங்க, நீ எடுத்துகிட்டு போய் இவ்வளோ பூ பூக்குது எல்லாருக்கும் கொடுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் போயிட்டு திருப்பி சிசர் எடுத்துகிட்டு வந்து பூ கட் பண்ணிகிட்ருக்கேன் கொடுக்கறதுக்கு. உண்மை ஒன்று தெரியுங்களா, நம்ம யாருக்கையும் நினச்சி வெட்டினா கூட எடுத்தால் கூட எதுவுமே, அது பூவாக இருக்கட்டும் சாப்பாடாக இருக்கட்டும், யார்கிட்ட எது போய் சேரணுமோ அவங்கக்கிட்ட தான் அது சேரும்னுவாங்க. அந்த மாதிரி கடைசியில் இந்த பூவை நான் பறித்தது வேறு ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. ஆனால் நான் கொடுத்தது என்னமோ சிவன் கோயில் சாமிக்காக தான் கொடுத்தேன். பட் what ever, எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். ஸோ அதெல்லாம் கட் பண்ணியாச்சு. அடுத்து நான் என்ன காட்டிகிட்ருக்கேன்னா, நாளைக்கு பூக்கக்கூடிய மொட்டை காமிச்சிட்ருக்கேன். இன்னும் இருக்குது, கொஞ்சம் மொட்டுக்கள் இருக்குது, ஒரு 2-3 பூ. மூச்சு விட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதனால தான் கட் பண்ணிட்டேன் நான். கொஞ்சம் தொண்டெல்லாம் சரியில்லை, ரொம்ப கோல்டாக இருக்கா, அதனால் திருப்பி சளி பிடிச்சிருச்சுங்க. என் பிரச்சனையே பிரச்சனை, முடியலை. ஒன்று போனால் ஒன்று வருதுங்க. என்ன மாதிரி கோல்டு உடம்புல என்ன தான் பண்ண முடியுமோ தெரியல. குளிர் வந்தாலும் தாங்காது, வெயில் வந்தாலும் தாங்காது. ரொம்ப மோசமான ஒரு கேரக்டருங்க நம்மலாம். கேரக்டர் கிடையாது, என்ன எப்படி சொல்லுவாங்க, நம்மளுடைய உடம்பு அப்படி இருக்குது, உடம்பு வாகுன்னு சொல்லுவாங்க. நேரம் அங்கே என்ன கட்டிருக்குன்னா, ஒரு ரெட் ரோஸ் ஒன்று இருந்தது. என்னோட நம்மளுடைய பழைய வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும், அழகாக பூத்துட்டு இருந்தது. நம்ம போர் போடுறோன்ற பேரில் தண்ணி வராத போரோ 30,000 ரூபாய் செலவு பண்ணி போட்டு பிரயோஜனம் இல்லைங்க. கடைசியில் எல்லா செடியும் டேமேஜ் ஆனது தான் மிச்சம். அதில் முழு மூச்சாக டேமேஜ் ஆனது அந்த ரோஸ் செடி தான். இந்த முருங்கைக்கீரையெல்லாம் நல்லா வளர்ந்துடுச்சு. அது வேறு ஒரு அக்கா கொடுக்கறதுக்காக வெயிட்டிங். மற்றபடி எல்லாம் சூப்பர். Bye bye.